அருணாச்சல அக்ஷரமண மாலையின் பொருள் விளக்கத்தை தொடர்ந்து பார்த்து வரும். போன பதிவில் எழுபத்தி ஏழாவது பாடல் வரை பொருள் விளக்கத்தை பார்த்திருந்தோம். இந்த பதிவில் எழுபத்தி எட்டாவது பாடலிலிருந்து பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். எழுபத்தி எட்டாவது பாடலாக ரமண மகரிஷி அவர்கள் அருளியிருக்கின்ற பாடல், மிஞ்சிடில் கெஞ்சிடும் கொஞ்ச வரி வரியான் வஞ்சியாத அருள் இணை அருணாச்சலா. இதன் பொருள் விளக்கம் பார்க்கும்போது, ஒரு பக்தன் ஆன்மீக பாதையில், ஆன்ம விசாரணை பாதையில், ஆன்ம அனுபூதி பாதையில் பயணிக்கும் போது ஆணவத்தின் பால்பட்டு, அகங்காரத்தின் பால்பட்டு அவன் அந்த பாதையிலிருந்து விலகி வரம்பு மீறி செல்லக்கூடிய நிலை உண்டாகும். வரம்பு மீறுதல் என்பது இயல்பு. அப்படி வரம்பு மீறி நான் செல்லும்போது என் தவறை உணர்ந்து நான் மறுபடியும் கெஞ்சிடுவேன். அப்படி கொஞ்ச அறிவுடைய என்னை ஏமாற்றாது அருள் புரிய வேண்டும் அருணாச்சலா என்று ஒரு சாதாரண பக்தன் அந்த பாதையிலிருந்து வரம்பு மீறி செல்லும் போது மறுபடியும் கெஞ்சி வந்து, ஐயா இந்த மாதிரி செய்துட்டு என்னை மன்னிச்சிருங்க வந்து கெஞ்சும் போது அவனை ஏமாற்றாது அவனுக்கு அருள் புரிய போவது போல் இறைவன் எப்போதும் அருள் புரிய வேண்டும் அருணாச்சலா என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. எளிய ஒரு பக்தனின் நிலையிலிருந்து கேட்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்த பாடலாக ரமண மகரிஷி அவர்கள் அருளியிருக்கின்ற பாடல், மீகாமன் இல்லாமல் மாகாற்றலைகளும் ஆகாமல் காத்தருள் அருணாச்சலா. ஒரு கப்பல் களமாகப்பட்டது, அதை செலுத்துகின்ற மீகாமன் என்ற மாலுமியினால் செலுத்தப்படுகின்றது. அந்த மாலுமியாகப்பட்டவன் மிகப்பெரிய காற்று ஏற்படும் போதும் சரி, அலைகள் உயர்ந்து வரும்போதும் சரி, அந்த கப்பல் களத்தை சேதமாகாமல் காப்பாற்றி நிலம் வந்து சேர்கின்றான். இது மாலுமியினுடைய கடமை. அதுபோல ஆன்மீக பாதையில் நான் செல்லும்போது அதற்கு எத்தனையோ இடர்பாடுகள் உண்டாகும். அப்படிப்பட்ட இடர்பாடுகளிலிருந்து காப்பாற்றி என்னை கரை சேர்க்க வேண்டும். அந்த கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு அருணாச்சலேஸ்வரருக்கு தான் உண்டு என்று இந்த பாடல் சொல்கின்றார். எப்படி ஒரு மாலுமி பலவிதமான சோதனைகளை தாண்டி, பெரிய காற்று, அலைகள் என பல சோதனைகளை தாண்டி கப்பலை நிலத்தில் வந்து சேர்க்கின்றாரோ, அதுபோல இறைவன் ஆன்மீக பாதையில் ஏற்படக்கூடிய சவால்கள், இடர்பாடுகளை எல்லாம் தாண்டி ஆன்மீக பாதையின் பூரண நிலையில் என்னை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்கு நீயே மாலுமி அருணாச்சலா என்று சொல்லும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்த பாடலாக ரமண மகரிஷி அவர்கள் அருளியிருக்கின்ற பாடல், முடியடி காணா முடிவெடுத்தனை நேர் முடிவிட கடனிலை அருணாச்சலா. அருணாச்சலேஸ்வரனுடைய திருமுடி என்பது, அவருடைய திருவடி என்பதும் பிரம்மா விஷ்ணு என்ற இருவராலும் தேடிச் சென்று காண முடியாததாக உள்ளது. அப்படி முடியடி காணா முடியாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரன் உச்சி திருமுடி, அந்த உயர்ந்த நிலையில் உச்ச நிலையில் நீங்கள் இருந்தால் எங்கள் போன்ற அடியார்களுக்கு பயன் வேண்டுமே. அந்த பயன் வேண்டுமென்றால் அதை விடுத்து எங்கள் நேர்நிலையை கொண்டு எங்களுக்கு நேராக வந்து எங்களுடைய ஆன்மீக பாதையிலும் பூரணத்தன்மையை முடிவை ஏற்படுத்தி தர வேண்டும் அருணாச்சலேஸ்வரா. அதை தவிர உனக்கு வேறு என்ன கடன் இருக்கின்றது அருணாச்சலேஸ்வரா? எங்களுக்கு ஆன்மீக பாதையை பூர்ணப்படுத்துவதுதான் உன்னுடைய கடன் அருணாச்சலேஸ்வரா என்று அண்ணாமலையாரை விண்ணப்பிக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலின் பொருளை இன்னும் எளிமையாக பார்த்தோம் என்றால், அப்பா நீ அடிமுடி காணாத பெரிய திருவடி, பெரிய திருமுடியாக நீ இருக்கின்றாய், இருக்கட்டும், அதனால் எங்களுக்கு என்னப்பா பயன்? நீங்கள் எங்களுக்கு நேராக வந்து அருள் செய்து அதன் மூலமாக இந்த பிறவி என்ற தன்மையை முடித்து ஆன்மீக அனுபூதியை தந்தால்தானே அதற்கு பயன். நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருந்து எங்களுக்கு என்ன பயன்? எங்களிடம் வாங்கள், எங்களுக்கு நேராக வாங்கள், எங்களுக்கு அந்த அருளை தாருங்கள் என்று ஒரு பக்தன் கேட்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அடுத்த பாடலாக ரமண மகரிஷி அவர்கள் அருளியிருக்கின்ற பாடல் மூக்கிலன் முன்காட்டு முகுரமகாதனை தூக்கி அணைந்தருள் அருணாச்சலா. பாடலின் எளிய பொருளாகப்பட்டது, முக அழகு இல்லாதவன் முன்னாடி சென்று கண்ணாடியை காட்டினோம் என்றால் அவனுக்கு சோகம்தான் வரும். என்ன நம்ம முகம் இப்படி இருக்கே, அழகா இல்லையே என்று சோகம்தான் வரும். அதே போல தன் கண் முன்னாடியே அருள் பூரணத்தோடு வாழக்கூடிய, அருள் பூரணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஞானியையோ அல்லது ஒரு பெரிய அடியாரையோ அல்லது இறை ரூபத்தையோ பார்க்கும்போது சாதாரண பக்தனுக்கு என்ன தோன்றும்? ஆக நாம் இந்த நிலைமையில் இல்லாமல் இருக்கோமே என்று, நமக்கும் இந்த நிலைமை எப்போது கிடைக்குமோ என்ற ஒரு சோகம் தோன்றும் இல்லையா? அப்படி ஒரு சோகம் தோன்றக்கூடாது. அப்படி சோகம் தோன்றாமல் என்னை நீ தூக்கி அணைந்தருள வேண்டும், அணைத்து காத்தருள வேண்டும். எட்ட நின்று வெறும் ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை கூட இல்லாமல் நான் இப்படி இருக்கிறோமே என்று வருத்தப்படும் நிலையில் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய என்னை கட்டி அணைத்து அந்த நிலையில் உயர்த்தி அதை அனுபவிக்கும் விதமாக செய்தருள வேண்டும் அருணாச்சலா என்று இந்த பாடல் பிரார்த்திக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. அடுத்த பாடலாக ரமண மகரிஷி அவர்கள் அருளிருக்கின்ற பாடல் மெய்யகத்தின் மன மென்மலர் அணையில் நாம் மெய்கலந்திட அருள் அருணாச்சலா. இந்த பாடலின் பொருளாகப்பட்டது மென்மையான மலர் படுக்கை போன்றதாக இருக்கின்றது சத்திய ஆன்ம சொரூபம். அந்த சத்திய ஆன்ம சொரூபத்தில் உண்மையான அகத்தின் உண்மையான உள்ளத்தில் நாம் மனம் மெய் கலந்திட வேண்டும். அந்த மனம் மெய் கலந்திடும்படி அருள் புரிய வேண்டும் அருணாச்சலா. மென்மையான மலர் படுக்கை போன்றிருக்கக்கூடிய சத்திய ஆத்மஸ்வரூபத்தில் மனம் மெய் கலந்திட வேண்டும் அருணாச்சலா, அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் அருணாச்சலா என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது.